அதுதானே உண்மைதாங்க. நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கலந்ததான் இருக்கு, கலந்த மனுஷனுங்க இருக்கிறாங்க. நீ பாருங்க, ஒரு இளநீ இலை எப்படி விளக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பாருங்க இந்த அண்ணன். இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா நீட்ட நீட்டமாக இருக்குது. இது வந்து சப்புன்னு இருக்குமாம்மா. இது வந்து காய்கறி சாப்பிட்டுக்கிறா பாருங்க. எப்படி உன்னை மாதிரி குண்டு காயா?
நான் கூட என்ன மாதிரி குண்டு காயின்னு சொல்றீங்களா? அதுதான் சொல்ல வருவீங்களா நினைச்சேன்.
ஆமாம், காய்கறியும் பார்த்துக்குங்க. இந்த காயையும் பாருங்க, எவ்வளோட்டியே இருக்குது பாருங்க, உருண்டையா உருண்டையா இருக்குது.
நானே எடுத்து கொடுத்துட்டேன்.
நீயே எடுத்து கொடுத்துட்ட. இங்கே பாரு, என்னப்பா டாட்டா பாய் பாயா?
ஆயாமா.
ஆ, இப்போதான் கரும்பு கடை ஜூஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே மோடம் போட்டுருச்சு. பா
எல்லாம் கொடுமை பாருங்க. நாங்க போகும்போது வெயில் அடிச்சுதுங்க, ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா மோடம் போட்டுச்சு.
ஆ மோடம் போட்டால் இங்கே ரெண்டு பேரும் பொக்குன்னு நின்றுக்கிறாங்க. ஏன்னா
ஆமாம்,
வெயில் அடித்தா தான் நிறைய பேர் வருவாங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா செம்ம இனிப்புங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த காய். செவ்வல்னியெல்லாம் நீங்கள் கொண்டு வர மாட்டீங்கண்ணா?
அது உங்களுக்கு தா இது தானே, ஹைப்ரேட் தானே வருது.
ஐ நான் இதெல்லாம் நாட்டுக்காய்.
உங்க கையில கொடுக்கறதா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தேங்காய், அந்த தேங்காய்ங்கிற இளநீ சாப்பிட்டாச்சு, கிளம்பலாமா?
அப்புறம் இதை குடிக்கிறவங்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை.
எது எது பிடிக்கிறது இல்லை?
நாட்டுக்காய் நாட்டுக்காய் குடிக்கிறவங்களுக்கு.
செவ்வழனி பிடிக்கிறது இல்லை. செவ்வழனி பிடிக்கிறது இல்லைங்களா? சரி, வேறு தேங்காய் சாப்பிட்டாரு.
ம்.
வாயை பாருங்க.
தம்பி, தேங்காய் நல்லா இருக்குதா?
என்னப்பா அது வாய்?
தேங்காய்.
ஏ க்ளோஸ்அப் கொண்டு வந்து திரும்புறான். ம். ஏ என்ன பார்வை இப்படி?
பாத்துருமா அப்பா இன்னொரு பாப்பா இங்க பாரு.
அச்சா அழகு.
பாய் பாய். ஆமா
ம் சரி போகலாமா?
நாளைக்கு வா, வேலை குடிச்சுக்கலாம்.
சரிங்க சொல்லிடு.
ஆ டெய்லியும் வந்து இளநீ சாப்பிடுங்களா? ஆ டெய்லியும் வந்து இளநீ சாப்பிடுங்க.
சரிங்க சொல்லிடு. ஆள் இல்லாட்டி சொல்லிடுவானுங்க சரிங்க அப்படின்ட்டு.
இது வந்து காகித ஃபேக்ட்ரி.
ம்.
காகித ஃபேக்ட்ரி தானேண்ணா?
இல்லை, பா அந்த பாலிக்காய்.
பாலி பேக்கு, பாலி கவர் தயாரிக்கிறது.
பால்.
ம்.